வணக்கம். ஈஸ்வர் ராஜ், திசைகள் 4 Darshan, holy and jolly tourism, Chennai. அன்பு நிறைந்த நண்பர்களுக்கும் பண்பு சிவனடியார்களுக்கும் என்னோட தோளோட தோள் நின்று அனைத்து யாத்திரையிலும் இன்ப சுற்றுலா கலந்து கொள்ளும் நண்பர்களுக்கும் மகிழ்ச்சியான வணக்கங்கள். உங்கள் வெற்றிக்கான வாழ்த்துக்கள். அன்பர்களே, நிறைய நாட்களாக நம்ம நண்பர்கள் நேபாள் டூர் போகலாம் சார் அப்படின்னாங்க. நாங்கள் போயிட்டு தான் இருக்கிறோம். இந்த அக்டோபர் மாதம் போட்டோம். ஆனால் அங்கே அரசியல் சூழ்நிலை கள நிலவரம் சரியாக தொட்டு கேன்சல் பண்ணிவிட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டோம். இப்போ மக்கள் விருப்பப்படி மீண்டும் மீண்டும் கேட்குறது, மக்கள் விருப்பப்படி பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி நம்ம நேபாள் போகிறோம். நிச்சயமாக போய் ஹாப்பி டூர் அண்டு முக்திநாத்லாம் கண்டிப்பாக பார்க்குறோம். 20ஆம் தேதி, பிப்ரவரி 20ஆம் தேதி நம்ம போகிறோம். 26வது வருஷம் போகிறோம், கண்டிப்பாக போகிறோம். ட்ரெயினில் போகிறத பற்றி முதல்ல சொல்கிறேன். இங்கேருந்து கோரக்பூர் ட்ரெயினில் போகிறோம். அங்கேருந்து கோரக்நாதரை பார்த்துட்டு Sunauli Nepal India border, Indo Nepal border போய் தங்குகிறோம். அங்கேருந்து மறுநாள் காலையில் டிஃபன் சாப்பிட்டு லும்பினி போய் பார்த்துட்டு அங்கேருந்து போக்ரா பஸ் பயணம், போக்ராவில் ஹால்ட்டு. மறுநாள் காலையில் இயற்கை சூழ்நிலையை பார்த்தபடி கண்டகி நதிக்கரை ஓரமாக ஜோம்சம் வழியாக முக்திநாத் போகிறோம். முக்திநாத்தில் 108 பசு கோமுக் பசுமுகத்திலேருந்து கண்டகி நதி வரும். அதில் குளிக்கிறோம். பாவக்குண்டத்தில் குளிக்கிறோம். அதாவது புண்ணிய குளம், பாவத்திருக்குளம் ரெண்டையும் குளிச்சுட்டு முக்திநாதரை ரொம்ப நிம்மதியாக பார்த்துட்டு நைட்டு ஜோம்சோனில் தங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு போக்குறா வந்து போக்குற மத்தியானம் சாப்பிட்டு அப்படியே போக்கில் இருக்கிற கோவில் சிந்திவாசினி, குப்தேஸ்வர் மகாதேவ் கோயிலெலாம் பார்த்துட்டு இன்னும் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நைட் தங்கிட்டு மறுநாள் காலையில் புறப்பட்டு காட்மண்டு வருவோம். காட்மண்டு வரையில் ஒரு அருமையான கேபிள் கார் பயணத்தில் மனோகாமனா கோயில் போய்க்கிறோம். அந்த கோயிலை பார்த்துட்டு கொஞ்சம் லேட்டாக காட்மண்டு வருவோம். வந்து சாப்பிட்டு படுத்துட்டு மறுநாள் காலையில் லோக்கல் பசுபதிநாத்தை போய் பார்க்குறோம். பசுநாத் என்ன முக்கியத்துவம்னாக்கா, கேதார்நாத் பார்த்தவங்க அத்தனை பேரும் பசுநாத்தை பார்க்கணுன்றது ஐதீகம். காசி போனால் ராமேஸ்வரம் பார்க்குற மாதிரி கேதார்நாத் போனால் பசுபதிநாத் பார்க்கணும். பஞ்சமுக சிவன் பார்க்குறாங்க. கேதார்நாத்தில் இப்போ சிவனுடைய பேக் சைடு இருக்குது, பின்பாகம். பசுநாத்தில் அவருடைய தலை 5 முகம் சிவன் இருக்கும், அதை பார்க்குறோம். அப்புறம் நீல்கண்ட் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஜலகண்டேஸ்வரரை போய் பார்க்குறோம். அப்புறம் சுயம்புநாத் புத்த விகாரை பார்க்குறோம். இன்னும் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அன்றைக்கி ஹால்ட் பண்ணிட்டு மறுநாள் காலையில் புறப்பட்டு கோரக்பூர் வரோம். கோரக்பூர் வந்துட்டு கோரக்பூரில் புத்தர் பிறந்த, புத்தர் மறைந்த, நிர்வாணம் அடைந்தன்னு சொல்லுவாங்க. அதில் அந்த குஷி நகரை பார்க்குறோம். அதை பார்த்துட்டு அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் புறப்பட்டு அயோத்தி போகிறோம். அயோத்தி ஒரு திவ்ய தேசம், முக்திநாத் ஒரு திவ்ய தேசம், அயோத்தி ஒரு திவ்ய தேசம். அதை பார்த்துட்டு அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் புறப்பட்டு நைமிசாரண்யம், அது ஒரு முக்கியமான திவ்ய தேசம். நைமிசாரண்யம் பார்த்துட்டு அங்கே தங்கிட்டு மறுநாள் கிளம்பி லக்னோலேருந்து ட்ரெயின் ஏறுறோம். இது ட்ரெயின். அப்புறம் ஃப்ளைட்டில் போகிறவங்க நேராக கோரக்பூர் ஃப்ளைட்டு, அப்புறம் மொத்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு லக்னோலேருந்து ஃப்ளைட்டு. ஒரு 4 டேஸ் டிஃப்ரெண்ட் வரும். பார்த்துங்க. எல்லோரும் இந்த அருமையான யாத்திரையில் கலந்துக்கணுன்றது என்னுடைய அவா. நிச்சயமாக கலந்து கொள்வீங்கள். உங்களுடைய முன்பணமும் ஆதார் கார்டும் கண்டிப்பாக வேணும். டூருக்கு வரும்போது உங்களுடைய ஓட்டர் ஐடி கண்டிப்பாக கொண்டு வரணும். ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடி காப்பியெலாம் கொண்டு வரணும். உங்கள் மொபைல் ஃபோன் வேணுனாக்கா கொண்டு வரணும். மற்றபடி எல்லா டூர்லேயும் இருக்கிற மாதிரி ரயில் பயணம் டிக்கெட்டு, ஏசி டிக்கெட், ரயிலில் வந்தால் AC third class AC ticket போடுறோம். அதில் வரலாம், அதில் தான் வரணும். அதுக்கப்புறம் மற்ற பேருந்து மற்றும் முக்திநாத் தரிசனம் காரில் போயிட்டு வர்றது, 3 வேளை சாப்பாடு, மூவருக்கு ஒரு ரூமு, எல்லாமே பழையபடி எல்லாம் இருக்குது. லோக்கலாக தேவைப்பட்டால் குதிரையோ டாக்ஸியோ ஆட்டோவோ தேவைப்பட்டால் அது நீங்கள் உங்கள் செலவு. ட்ரெயினில் சாப்பாடு உங்கள் செலவு. மற்றதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம். வாருங்கள், எங்களுடன் அழைக்கின்றோம் மகிழ்ச்சியோடு. நன்றி, நன்றி, நன்றி. ஃப்ளைட்டில் வர்றவங்களுக்கு இந்த ஃப்ளைட் டிக்கெட்டும் ட்ரெயினில் வரும்போதுல கட்டணத்தில் ஒரு 4000 ருபீஸ் லெஸ் ஆகும். ஃப்ளைட் டிக்கெட் அண்டு 31,000 ருபீஸ் வரும். அது போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துங்க. நன்றி, நன்றி, நன்றி.